என்னது மறுபடியும் மொதல் இருந்தா? எஸ், அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. எஸ், இந்த எஸ் என்னால் இன்றைக்கி ஸ்மாக்டவுன் ரிவ்யூ பெருசாக போட முடியல. அதுக்கான காரணம் என்னென்னா, நான் காலேஜில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செமஸ்டர் எக்ஸாம். ஸோ அதை போய் எழுதிட்டு வரதுக்கெல்லாம் எல்லா யூடியூபர்ஸும் அதுக்கான இதை போட்டிருப்பாங்க. ஸோ நான் அதை போட்டு இனி பிரயோஜனம் கிடையாது. இப்போ நான் இன்றைக்கி இதை போடுறதுக்கு ஒரு சின்ன காரணம் என்னென்னா, எஸ், இன்னைக்கு ஸ்மாக்டவுனில் நடந்ததில் ஒரு குழப்பமான விஷயம். அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு wrestling news சேனல் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் நடந்ததுலேயே ஒரு குழப்பமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய லோகன் பால் விசிஸ் கோடி ரோட்ஸ்க்கான அந்த ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சு, அந்த queen king and queen of the ரிங்குக்கான அந்த டோர்னமெண்ட் அந்த பேப்பர்லேயே நடக்குது. ஸோ இது ஏன் இந்த மாதிரி wwe பண்ணி வச்சுருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் சொதப்புறாங்களா? இதுக்கான காரணம் என்ன? ஏன் wwe மறுபடியும் அந்த ஒரு அன்டிஸ்ட்ரிபியூட்டட் ஏரியாவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரில. ஸோ இந்த மேட்ச் நடக்குது அப்படின்னா உண்மையில மேட்ச் வைஸ் சொல்லணும்னா அல்டிமேட்டாக தான் இருக்கும். லோகன் பாலோட பெர்ஃபார்மன்ஸு நம்ம சொல்லவே தேவையில்லை. ஸோ மேட்ச் வைஸ் பிரச்சனையே கிடையாது, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் மேட்ச்சில் எண்டிங்கை பாருங்கள். கண்டிப்பாக சொல்லணும்னா இப்போ கோடி இருக்கிற லெவலுக்கு wwe push கொடுக்குறத பார்த்தா கன்ஃபார்மாக நூற்றி இருபது பர்சன்டேஜ் கோடி ரோட்ஸ் தான் ஜெயிப்பார். ஆனால் மக்களை பாருங்கள், wwe கன்ஃபார்மாக அவரை தான் அப்படின்னா ஜெயிக்க வைப்பாங்க. ஆனால் மக்களை பாருங்கள், மக்கள் ஏற்கனவே ரோமன் ரெயின்ஸ்ட இருந்து டைட்டிலை ஜெயிச்சது. அவங்க அந்த நேரங்களில் சேர் பண்ணாலும் பட் போக போக கோடியோட டைட்டில் ரன் மோசமாக இருக்குன்னு சொல்லி இப்போ we want ரோமன்னு சொல்லி ரோமனுக்கு தான் சேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏன் மறுபடியும் அந்த சாம்பியன் விசஸ் சாம்பியனுக்கு மேட்சுக்கான ஒரு மேட்ச் வைக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கும் சத்தியமாக புரியலை. ஒருவேளை இப்படி இருக்குமோ, ரோமன் ரெயின்ஸாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே மக்கள் வெறுத்தாங்க. ஆனால் அந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் மக்கள் பாராட்டினாங்கல்ல, அதேமாரி நம்ம கோடி இப்போ அந்த ஃபேன்ஸ் எல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை அவரையும் இப்படி டபுள் சாம்பியன் ஆக்கி விட்டாச்சுன்னா ரோம அடுத்த ரோமனாக நம்ம கோடியை உருவாக்கிடலாமோ அந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சத்தியமாக அதுக்கெல்லாம் ரூல்ஸ் இல்லை, நான் சும்மா அப்படி கெஸ் பண்ணுறேன். ஆனால் லிட்ரலாக சொன்னான்னா இது ஒரு சொதப்பல் அப்படிங்கிறது மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உங்கள் தாட்சிலே விட்டுரும், மக்களாகி நீங்களே சொல்லுங்கள். லோகன் பால் விசிஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச்சில் உங்களுக்கு யார் ஜெயிக்கணும், இந்த மேட்ச் மேலே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க.